ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
எப்பேற்பட்ட நான் தெரிவிக்கின்றேன். பத்து மரத்தான் சுமந்தே சுமந்தே பத்து மரத்தான் சுமந்தே பாங்காக பெற்ற மரம் சீராக வளர்த்த தந்தை பாங்காக பெற்ற மரம் தந்தையார சொல்லி வாரே தாயார கூறி வாரே தாயாரோ தேவகியோ தந்தையாரோ வசுதேவனோ என்னை பத்து மாதம் தான் சுமந்தே தான் சுமந்தே பத்து மாதம் தான் சுமந்தே. ஆழ்வாரே,
சாமி கடவுளே,
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் சுமந்த தாயோ
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தை சுமந்த
தாயாரோ உன் தாயாரோ தேவகி ரோகிணி, தந்தையார் ஆ பஸ்ல நடக்கும்.
தேவகி ரோகிணி, தந்தையாரோ வசுதேவ மன்னன். நான் பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம்.
ஆ பிறந்தது எங்கே, வளர்ந்தது எங்கே?
பிறந்ததோ நண்பா மச்சு தேசம்.
ஆ மத்திய தேசம்.
மச்சு தேசத்தில் சிறைச்சாலையில் பிறந்தவன் நான்.
ஆ வளர்ந்தது
வளர்ந்ததோ ஆயர்பாடி.
ஆய ஆயாப்பாடி.
ஆயர்பாடி.
அட ஆயர்பாடி.
இதுக்கு மேல சில்லறையா பேசினா கொஞ்சம் அடிச்சே போடுவேன்.
சரி, நான் செத்தே போயிருவேன், சம்பளத்துக்கு நக்கி போடுவேன்.
எதனால் ஒரு இடத்தில் பிறந்து இன்னொரு இடத்தில் வளர்ந்து வந்தேன்.
ஆ
தாயோடு தாய் பிறந்த தாய் மாமனாகப்பட்டவனோ பர்கரிச மகாமுனிவரிடம் சாபத்தை வாங்குகிறார்.
ஆ யாரே தாயோட பிறந்த தாய் மாமன்.
ஆமா, சாபம் என்றால் எப்படி?
ஆ எப்படி?
இருப்பதோ இரண்டு பெண் பிள்ளைகள், தேவகி ரோகிணி, ராஜ கஞ்சன் ராஜ கஞ்சனாகப்பட்டவர்.
ஆ ஆ ஆ
பர்கரிச மகாமுனிவராகப்பட்டவர் எப்படி சாபத்தை கொடுக்கிறார்?
எப்படி?
உன்னோட தங்கைமார்களுக்கோ ஏழு பெண் பிள்ளை பிறந்து எட்டாவதாக ஆண்மகன் பிறப்பான்.
ஆ ஆ ஆ
பிறந்தால் அவனை எப்படி பிறப்பான்?
ஆ
கோட்டை சுத்தி பிறப்பான்.
எப்படி சாமி?
கோட்டை சுத்தி பிறப்பான்.
அப்ப ஓட்டைக்கு ஆகாது,
அது கோட்டை
கோட்டைக்கு
மாலை சுத்தி பிறந்தான்.
மாமியாளுக்கு ஆகாது.
தாய் மாமனுக்கு ஆகாதுடா.
அதைத்தான் சொன்னேன், நான் தாய் மாமனும் மாமியாங்கிறான் மத்தாளக்காரன்.
இல்லைங்க, அவங்க மாமியாளுக்கும் இவனுக்கும் ஆவறதில்ல, அதனால சொல்றோம்.
அங்கிருந்து வந்துட்ட மனுஷார
ஏ
அறா உன்னை வெத்தலை பா கொடுத்தது அறா அங்க.
ஆ யாரு கொடுப்பாங்க? நானே கேட்டு வாங்கிக்க வேண்டியதான்.
டேய், பிறந்த உடனே என்ன செய்தார்?
ஆ
என்னுடைய தாயும் தந்தையும் இங்க இருந்தால் ராஜகஞ்சன ராஜகம்சனை கொன்று விடுவார் என்று சொல்லி என்னையோ தங்க புகழை தங்க புகழை என்னது
அது என்ன ரேட்டுக்கு போகுது? தங்க புயல. இப்ப தாப்பா சொன்னாரு தங்க புயலன்னு.
இங்க வா, உனக்கு சொல்ற மாதிரி சொல்லணும்னா கூடடா கூட, அந்த மூங்கில கூட தெரியுமா?
ஆமா.
அது மாதிரி
அட கூடடா கூடடா,
நீ என்னை அசிங்கப்படுத்துகிறாய், நீ என்னை கேவலப்படுத்துகிறாய்.
அவமானப்படுத்துறேன். உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? கூட.
வைத்து பார்க்கடலை தாண்டி ஆயர்பாடியில் கொண்டு யாரிடம் விடுகிறார்?
ஆ
எப்பேர் பட்டவரிடம் விடுகிறார்?
ஆ
என்னை யாரு வளர்ச்சி வாலிபம் செய்தார்?
யாரு?
யசோதை அம்மை.
ஆ யசோதை.
ஆமா, யசோதை அம்மைக்கும் நந்த கோனாருக்கும் வளர்ப்பு மகனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
பிறந்து வளர்ந்திருந்தாலும் எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன் இருக்கிறான்.
ஆ யாருங்க அவன்?
அவனா அண்ணனோ பலராமமூர்த்தி.
இல்ல யாரு சாமி? அட பலராம மூர்த்தி.
பலராமமூர்த்தி அப்படியா இருந்துட்டாலும் நான் பிறந்து வளர்ந்து வாலிபமாக இருந்தாலும் நான் யாருக்கு பட்சமாக இருக்கிறேன்?
மூர்த்தி. ஆ ஆ யாருக்கு
யாருக்கு பகைவனாக இருக்கிறேன் சொல்ல வேண்டும் அல்லவா?
யாருக்கு சொல்லுங்க.
நண்பா, நம்பிய பாண்டவர்க்கு ராமனாக நிற்கிறேன், நம்பாத துரியனுக்கோ
ஆ நம்பாத கம்ம கட்ட மேசை எடுத்து விட்டு. ஆ
நம்பாத துரியனுக்கோ யமனாக நிற்கிறேன்.
ஆ நீங்க
முதல் முதலாக யார் பிறக்கிறார்?
யாரு?
மகாபாரதம் துவக்கமாகும் பொழுது நண்பா, முதல் முதலாக ஹரிராம கண்ணன் நான் பிறந்தேன்.
ஆ ஆ சரி, எதற்காக?
எதற்காக பிறந்தேன் நண்பா?
ஆ ஆ
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி பிறந்து வளர்ந்து வாலிபமான உடனே யார் பிறக்கிறார்?
ஆ யாரு?
தாராபுரம் பிறந்த தர்மராகப்பட்டவர் முதல் பிறந்தார் பாண்டவர் குலத்தில்.
சரி. ஆ
பிறந்த உடனே தர்மமாகப்பட்டது பிறந்து விட்டது என்று சொல்லி பூமியில் நண்பா பூமாரி மழை பெய்தது.
ஆ அட பூமாரி.
பூமாரி என்றால் இப்ப அது ஆலாங்கட்டி மலம்பாங்க,
ஆ அட மேல திடீர் திடீர்னு விழுகுது அது. இந்த கட்டி கட்டியே விழுது சாமி, மேல இந்த ஐஸ் கட்டி.
அது ஆலாங்கட்டி மலம்பாங்க.
ஆ
உடனடியாக யார் பிறக்கிறார்?
ஆ
துரியோதனன் பிறந்தான் அதர்மத்திற்காக.
ஆ
துரியோதனன் பிறந்த உடனே நீரும் நெருப்பும் சரிசமமாக பெய்ந்தது.
அட நீரு நெருப்பும்.
ஆமா, பெய்ந்த உடனே அடுத்தது யார் பிறக்கிறார்?
ஆ ஆ யாரு?
தெண்டு கொண்ட பீமன் தைரியவீரன் பிறக்கிறான்.
ஆ
அவன் பிறந்த உடனே ஏழடியும் சேர்ந்து பேரிடியாக பூமியிலே இறங்கியது.
சரி, எதனால?
எதனால? அவனோ கோபத்தில் மீர்ந்தவன்.
அட கோபத்தால் கோபத்தில் மீ மீர்ந்தவன்.
ஆமா, பிறந்தான்.
ஆ
இரண்டாவதாக யார் இருக்கிறார்?
யாரு?
வீரப்புலி துர்ஜோதனன் இருக்கிறான்.
ஆ
அவன் பிறந்த உடனே அருமையான கனகத்தில் மின்ன விரகஜாதிகள் அனைத்தும் ஓங்காரமாக சத்தமாக கொடுத்தது.
ஆ சரி.
இரண்டாவதாக அடுத்து யார் பிறக்கிறார்?
ஆ யாரு?
ஆனால் அழகமன்னன் அர்ஜுனன் பிறந்தான்.
அர்ஜுன மன்னன்.
அர்ஜுனன் பிறந்த உடனே மலையாவது பெய்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
வண்ண மயிலாவது தோகை விரித்து ஆடியது.
ஆடுது.
அது மட்டுமல்ல அன்பா, குயிலாவது கூவுகிறது.
ஆ ம்
ஆனால் அழகமன்னன் பிறந்தான்.
ஆ
பிறந்த உடனே நகுல சகாதேவர்களும் பிறந்தார்கள்.
ஆ
பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து கொஞ்சமா நஞ்சமா துரியன் செய்த வஞ்சகம் ஓராயிரம் வஞ்சகம் செய்தான்.
ஆ அடட சரிங்க.
எப்பேற்பட்ட வஞ்சகம்?
ஆ
நடக்கும் மனிதனிலே குருசில நட்டு வைத்தான், படுக்கும் பாய்களை பாம்புகளை விட்டு வைத்தான்.
ஆ ஆ
அரகனால் மாளிகை கட்டி அரக்கு மெழுகு குங்குளியம் என்று சொல்லும் உருகும் பொருளால் மாளிகை கட்டி என்ன செய்கிறான்?
ஆ ஆ சரி. ஆ
தன்னுடைய மகனாக விளங்கக்கூடிய லக்கணகுமாரனுக்கு பூணூல் திருமணம் என்று அழைத்து அரக்கமா மாளிகை உள்ளே அனுப்பி யாரை வைத்து தீ வைக்கிறான்?
அழைத்து ஆ ஆ
புலோஜனம் என்னும் புத்தி மந்திரி.
அட புரோஜனன்.
ஆமா, நள்ளிரவு நேரம்.
ஆ
எப்ப நள்ளிரவுனா?
நள்ளிரவு நேரம். ஆ நடிசாமங்க.
நடுஜாமம், நான்காம் ஜாமம்.
ஆ ஆ
நான்காம் ஜாமம் என்றால் நீர் முத கொண்டு உறங்கும்.
அட நாங்கா ஜாமம்.
ஆமாம், அலைக்கடலா இருந்தாலும் அதுக்கு உறங்கமாகப்பட வேண்டும்.
ஆ சரி.
நான்காம் ஜாமத்தில் அனைவரும் உறங்கும் நேரத்தில் புலோஜனம் என்னும் மந்திரியிடம் தீப்பந்தத்தை கொடுத்து அரக்குமா மாளிகை தீ வைத்தான்.
ஆ ஆ ஆ
கோடான கோடி வஞ்சகம் செய்திருந்தாலும் நண்பா, இன்று தினமாக பாண்டவரை பார்க்க வேண்டும்.
சரிங்க. ஆ ஆ
அதுக்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும்?
ஆ
பாண்டவரோ காடு வனாந்தரத்தில் உள்ளார்.
சரி.
காடு வனாந்தரத்தில் இருந்தாலும் பாண்டவர் நன்மைக்காகவும் இந்த பூமி நன்மைக்காகவும் மற்றும் இருக்கும் இன்ன மிருகஜாதிகளுக்காகவும் நான் தவமாவிரதம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க ஆ ஆ
ஆமா, தவமாவிரதம் எதுக்கு செய்கிறேன்? மாதம் மூன்று மழை பெய்ய வேண்டும்.
மாதம் மூன்று மலை.
ஆமா, மூன்று மலை என்றால் எப்படி?
ஆ எப்படி?
முதல் மலை வாயில்லாத ஜீவராசிக்கு, மூன்றாவது மலையாகப்பட்டதோ கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வம் என்று நம்பி வருகிறாரே, கல்லானாலும் கணவன் பில்லானாலும் புருஷன் என்று சொல்லி.
ஆ இரண்டாவது மலை. ஆ ஆ அடடா, கல்லானாலும் கிழமை புல்லானாலும் புருஷன்.
குடிக்கிற புல்லுடா, நிலத்துல இருக்கிற புல்லு.
இல்லைங்க, பில் அருவம்பில்.
ஆமா, பில்லானாலும் புருஷன் என்று சொல்லி யார் ஒருவர் கட்டி காத்து வருகிறாரோ அவருக்கு மூன்றாவது மலை.
ஆ ஆ சரி, எங்க
இப்பொழுது எங்க போக வேண்டும்? கிருஷ்ணா நதி சென்று தவங்களை செய்ய வேண்டும்.
வாங்க போலாம்.
போகலாமா?
ஆ
போகலாம். ஆழ்வாரே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்? இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
கூத்தார இடத்துக்கு
கதையில எங்கடா வந்திருக்கிறோம்?
கிருஷ்ணா நதின்னு சொல்றேன், எனக்கு என்னமோ தண்ணியவே காணோம்.
தண்ணியவே காணுமா? மழை பேஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்டா.
சரி சரி,
ஏய், உனக்கு தெரியல?
தெரியுது, தார் ரோடு தெரியுது, நீ சாமி கடவுள் தெரியுது, மத்தாளக்காரன் தெரியுது, கொள்ளக்காரன் பொட்டிக்காரன் தெரியுது.
உளுந்து போயிட போதும்,
உழு விட்டு விடு.
மண்டை உடஞ்சி போச்சுன்னா கூத்து கெட்டு போயிரும்டா.
நான் தேவடிய செட்டுக்காரன்
ரேடியோ செட்டுக்காரன்.
நான் ரேடியோ செட்டுக்காரன்.
டேய், குளிச்சு நீராடி விட்டோம்.
ஆ அட, இப்போ குளிக்க போகணும். ஏங்க அந்த கடப்பாறை மம்முட்டிலாம் கொண்டாங்க.
எதுக்கு பின்னாடி மண்ணு தள்ளவா?
குளிக்க போகணும். ஒரு அருவாள் ஒன்று எடுத்தா வேறு வேறு சுத்தம் பண்றது.
ஏ, தண்ணி ஊத்திக்கிட்டேன்டா.
அதுக்குள்ளையா?
ஆமா,
அதுக்குள்ளையா தண்ணி ஊற்றி விட்டான்.
நானெல்லாம் சாமி அப்பா, உனக்கு தெரியாதப்பா.
அம்மா சாமி, நீ தண்ணி ஊற்றி இருப்ப.
அதனால பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய.
செய்யுங்க செய்யுங்க, போதுவாங்க பாருங்க.
செய்டா கருடாழ்வார், நீ தாண்டா செய்யணும்.
யாருக்கு தவறுக்கிறீங்க?
பூமி நலனுக்காக, பஞ்ச பாண்டவர் நலனுக்காக.
அப்ப நீ தான் பண்ணணும். என்ன மாதிரி வேலை வைக்கிற?
என்னதான் இருந்தாலும் நீ என்னுடைய கெழுட்டாழ்வார் அல்லவா?
ஆமா செம்மனா கெளுத்த அழுவாள், அவன் அறுக்காத அருவாள்.
ஆழ்வார் பூஜைக்கு தேவையான ஏற்பாடு.
உங்களுக்கு என்ன வேணும்?
ஏங்க?